ஜெயலலிதா மாதிரி நான் ஒன் மேன் ஆர்மி, என் ஃபேஸ் ஒண்ணு போதும், என் பிராண்ட் ஒண்ணு போதும், அதை வச்சே நான் கொண்டுட்டு போவேன்னு நினைக்கிறது அரசியல்ல சாத்தியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஊர்பட்ட பகைகள் இருக்குது. எந்த தகுதியில யார் என்ன பதவியில இருக்காங்கிறத விஜய் அவர்கள் முதல்ல சிந்திக்கணும். அப்ப ராஜ்மோகன் அவருடைய கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. நான் போகக்கூடிய தளத்தை, என் கட்சியுடைய சித்தாந்தத்தையும் எனக்கு தேவையான கருத்தையும் நான் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா தான் யூஸ் பண்ணுமே தவிர நான் ரெவன்யூ பாக்குற விஷயமா நான் யூஸ் பண்ணக்கூடாது. This is not a business. ஆனால் ஒரு தவெக கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா இருக்க ராஜ்மோகனு நாளைக்கு ஊடகங்கள்ல போய் பேட்டி கொடுக்குறப்ப காசு வாங்குறாரு. கட்சியோடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதவியில இருந்துகிட்டு ஊடகங்கள்ல போய் பேசுறதுக்கு நீ பணம் வாங்குற, பணம் வாங்கினாதான் கொடுப்பேங்கிற, இல்ல பணம் கம்மியா கொடுக்குற சேனல்னா கொடுக்க மாட்டேங்கிற. நாளைக்கு பணத்தை உள்ள வந்தோன்னே ஜிபே பண்ணிட்டு ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொன்னாதான் டைமும் டேட்டும் அப்பாயின்மெண்டே கொடுக்குற. அப்படி இப்ப இப்படி இருக்கிறவரை ஒரு அரசியல் கட்சி தலைவரில் ஒரு பொறுப்புல வச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் முதல்ல விஜய்க்கு தெரியுமானே தெரியல. சரியான தலைவர்களை நாளைக்கு சரியான இடத்துல விஜய் வைத்தால்தான் அது நாளைக்கு அவருக்கு உதவிகரமா இருக்கும்.
Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் திருச்சி சூர்யா சிவா அவர்கள். சார் வணக்கம் சார். சார், விஜய் அவர்கள் நேற்று மகாபலிபுரத்தில் சந்திச்சது இன்னும் கூட பேசு பொருளியே ஆயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து விஜய் வந்து இன்னொரு அறிக்கை வேற வெளியிட்டு இருக்காரு. விவசாயிகளுக்கு ஆதரவா ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. அதாவது நீங்க என்ன வேணா பேசிட்டு இருங்க, நான் வந்து அடுத்த கட்ட நகர் அரசியலுக்கு மூவ் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கோ.
இல்ல என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்க முடியாதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இஷ்யூ சால்வ்டு. நீங்க இதுக்கு மேல கரூர் சம்பவத்துல வேற என்ன அவர் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதாவது வெளியில சம்பந்தமே இல்லாதவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை வச்சுக்கிட்டே நம்ம அந்த விஷயத்தை உற்று நோக்க முடியாது. இதுல முக்கியமா பிளே பண்ண வேண்டியது யாரு அப்படின்னா அந்த இரு நாற்பத்தி ஒரு பேரோடைய இறப்பில் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் மட்டும்தான் இந்த குடும்ப இந்த விஷயத்துல ரோல் பிளே பண்றது. அவங்க யாராவது ஒருத்தராச்சும் விஜய்க்கு எதிராக கருத்து பேசியிருக்காங்கன்னா இல்ல. அவர் கொடுத்த தொகைகளை நாளைக்கு இழப்பீடா வாங்கியிருக்கிறாங்க, வீடியோ கால்ல கம்ஃபர்டபுளா ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க, மகாபலிபுரம் வாங்கன்னப்ப நாளைக்கு அவங்களே போய் பாக்குறாங்க. அப்படிங்கிறப்ப சம்பந்தப்பட்டவர்களே அந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் இருக்கிறப்ப, விஜய் மீது கோபம் இல்லாமல் இருக்கிறப்ப, அவரை இணக்கமான ஒரு நோக்கத்தோட செயல்படுறப்ப, நீங்க மற்றவர்கள் இந்த விஷயத்தை வந்து என்ன இதுக்கு மேல நீங்க இதை பெருசாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க இப்ப ஒரே ஆஹ் நிறைய பேர் சொல்றாங்க அந்த முப்பத்தி ஏழு குடும்பங்கள் தான் வந்துச்சு, ஆஹ் ஒரு நாலு குடும்பம் வரல அப்படிங்கிறாங்க. But that is a false news. என்ன அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒரு குடும்பமும் வந்திருக்கிறாங்க. முப்பத்தி ஏழு குடும்பங்களை அன்னைக்கு அவங்க பஸ்ல கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை அன்னைக்கு முப்பத்தி ஏழு பேரையும் அந்த பஸ்ல கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு வந்து சென்னையில அவங்க தங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விஜய் பாக்குறாரு அப்படின்னா அடுத்த நாள் காலையில நாளைக்கு அவங்கவுங்க சில பேர் வசதியா இருக்கிறவங்க கார் வச்சிருந்தவங்க அவங்க நாளைக்கு எங்க கார்லயே நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு குடும்பத்துல இருக்கிறவங்க வந்திருக்காங்க. ஒரே ஒரு லேடி மட்டும்தான் பப்ளிசைஸ் பண்றாங்க. அவங்க இந்த மாதிரி நான் அவர் கொடுத்த பணத்தை நான் திரும்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் சார்ந்து எந்தெந்த மைக் இருக்குங்கிறத பாத்தீங்கன்னாலே அதுல அவங்க என்ன காரணத்தினால பேசுறாங்கிறது புரியும். First factor.
செகண்ட் விஷயம், அவங்க இதே பணம் வந்து ஒரு மாசத்துக்கிட்ட ஆச்சு. இவ்வளவு நாள் அவங்க அந்த பணத்தை ரிவர்ஸ் பண்ணல, ஆனா இன்னைக்குதான் பண்றாங்க. அதற்கு அப்பாற்பட்ட அவங்க சொல்றப்பயே முத தடவை பேசுறப்பயே அவங்க என் குடும்பத்தை பேரை மிஸ்யூஸ் பண்ணி வேற யாரோ போயிட்டாங்கிறாங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது திரும்பி அவங்க எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது உங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணி வேற யாரோ போனாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஊடகங்கள் மூலமா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க. நீங்களும் ஒரு பத்திரிகையாளர் தான், நீங்களே சொல்லுங்க, எந்த ஊடகத்துல இந்த குடும்பத்தை சார்ந்து இவங்க அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு எந்த ஊடகத்துல வெளிச்சம் போட்டு காட்டினாங்க? இல்ல பஸ்ல இருந்து இறங்குறப்ப கூட நாளைக்கு எல்லாமே நட்சத்திர விடுதிகளுக்குள்ளார கார் உள்ள போயிருச்சு, அங்கிருந்து தான் பஸ்ல இருந்து இறங்குறாங்க, அதுவும் எந்த மீடியா ஃபுட்டேஜ்லயும் வரல. பஸ்ஸுக்குள்ளாரையும் எல்லாம் ஸ்கிரீன் போட்டிருக்கு, உள்ள யாரு இருக்காங்கன்னு தெரியலங்கிறப்ப இவங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு ஒருத்தவங்க போனாங்கிறத இவங்க ஊடகம் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றதே ஒரு பொய்.
இல்ல சார், அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, Vijay வந்து இங்க வந்து ஆறுதல் சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம், ஆனா அவர் வந்து எங்களை மகாபலிபுரத்தை கூப்பிடுறாரு, இது எப்படி நியாயமா இருக்குன்றதுன்னு கேக்குறாங்க.
அக்செப்டட், அது ஒண்ணுதான் பாயிண்டே தவிர, பட் அவங்களோட பேட்டிகள்ல நிறைய உற்று நோக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன். இப்ப முதல்ல யார் போனாங்கன்னே தெரியல, எங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணிட்டுங்கிறாங்க. அதே நாளைக்கு ரெண்டு மைக்ல பேசுறப்ப இப்படி பேசுறவங்க நாலு மைக் ஆகுது. மறுபடியும் ரீடேக் எடுக்கிறப்ப அவங்க நாளைக்கு எங்களுடைய உறவினர்கள் தான், ஆனா எங்களுக்கும் அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குங்கிறாங்க. உங்க குடும்ப பிரச்சனைகள்லாம் இங்க பேச்சு கிடையாது. சரி, போனவங்க யாரு அப்படின்னு கேட்டா, இறந்து போனவரோட, அதாவது இப்ப பேட்டி கொடுக்குறவங்க அவங்க மனைவியாம், இறந்து போனதா அவங்க கணவரம். வந்தது யாரு அப்படின்னா அவங்களுடைய சொந்த அக்கா, அவங்க சித்தப்பா, அதுக்கப்புறம் மேல அவருடைய கணவர், அவங்க அக்காவுடைய கணவர், மூணு பேருமே. இப்ப விஜயுடைய விஷயம் என்னன்னா, இறந்து போனவர்களுடைய உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறாரே தவிர பொண்டாட்டிக்கு மட்டும்தான் ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு சொல்லலையே. நீங்க வர்றதுக்கு விருப்பம் இல்ல, அவங்க நாளைக்கு எப்படி உடன் பிறந்த ஒரு சகோதரிக்கு அவங்களுக்கு அந்த இறப்புல வலி இருக்காதா? இல்ல அவங்களுக்கு உறவு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இல்ல அவங்க வந்து தப்புன்னு சொல்ல முடியுமா? எனியோ அவங்களும் பிளட் ரிலேஷன் தானே. நீங்க நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், இருநூத்தி முப்பத்தி ஐந்து பேர் கலந்துருக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியில. ஸோ எல்லாருமே அவங்க நாளைக்கு டைரக்ட் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மட்டும்தான், அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்கிறதான் கிடையாது. யார் யாரு உறவினர்கள் அவங்க நாளைக்கு அந்த இறப்பில் நாளைக்கு பங்கெடுத்துக்கிறாங்களோ, யார் யாருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையில் அவங்க இருக்கிறாங்களோ, யார் யார் என்னை சந்திக்க வேண்டிய அவசியம் ரைட்டு நான் வரேங்கிறாங்களோ அவங்க வரட்டுங்கிறதுல அவங்க கிளியரா பிளே பண்ணியிருக்கிறாங்க. சார், கரூருக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்க ஏன் எல்லாரும் போகணும் போகணும் போகணும்னு கேட்டீங்க? முதல்ல ஒரு விஷயம், எந்த இட என்ன செய்யறோங்கிறதான் முக்கியமே தவிர எந்த இடத்துலங்கிறது முக்கியம் இல்ல. அவர் மகாபலிபுரத்துல ஆறுதல் தெரிவிக்கிறாரு, மலேசியால ஆறுதல் தெரிவிக்கிறாரு. சம்பந்தப்பட்டவர்கள் நாளைக்கு அவர் எங்க கூப்பிடுறாரோ அங்க போறதுக்கு தயாரா இருக்கிற பட்சத்துல நீங்க ஏன் நாளைக்கு ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படிங்கறதான் என் பேச்சு. முதல்ல சாவு வீட்டுல இருக்கிறவன் ஏதாவது பேசட்டுங்க, வேடிக்கை பாக்குற உங்களுக்கு எல்லாம் என்ன இதுல கவலைங்கிறேன்.
நாளைக்கு அவங்க யாரையுமே Vijay அலிகேட் பண்ணல. அவங்க நாளைக்கு Vijay எந்த இடத்துக்கு கூப்பிடுறாரோ போறதுக்கு தயாரா இருக்கிறாங்கிறப்ப நாளைக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? நீங்க நாளைக்கு அந்த குடும்பத்துல இருக்கவன் உங்களை Vijay யை திட்டணும், கேவலப்படுத்தணும், நாளைக்கு ஏதாவது விமர்சனங்கள் வைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க. அதை அவர்கள் செய்யாத பட்சத்தில் ஆளுங்கட்சியை சார்ந்த ஊடகங்கள், அவர்களுக்கு ஆதரவாளர்கள் எந்த அளவுக்கு எச்சத்தனமா கேவலமா நீங்க இறங்குறீங்க அப்படின்னா, அந்த உறவினர்களை கேவலப்படுத்தும் அளவுக்கு இறங்குறீங்க. ஒரு தாயார் பேசுறாங்க, அவங்களோட ரெண்டு பிள்ளைங்களும் இறந்துருக்குது. ஆனாலும் அவங்க Vijay மேல இருக்கிற ஒரு கிரேஸ்ல அவங்க நாளைக்கு அந்த ஒரு பிரியத்தின் அடிப்படையில அவரை பூஸ்ட் பண்ணியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பத்திரிகையாளர் பணம் வந்துருச்சா உங்களுக்கு, அந்த இழப்பீடு பணம் வந்துருச்சான்னு கேட்கறப்ப அவங்க வந்து ஒரு சோகமா ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சிருந்ததை அந்த பணம் வந்துருச்சான்னு கேட்டப்ப கொஞ்சம் நார்மல் ஆகி பணம் வந்துருச்சுங்க அப்படின்னு பேசுறப்ப கொஞ்சம் அவங்க பல்லு தெரியுது. உடனே நாளைக்கு நீ எல்லாம் பெத்தவளா, நாளைக்கு பிள்ளைங்களை உசுர கொடுத்துக்கிட்டு காசு வந்துருச்சுன்னு சிரிக்கிற அப்படின்னா எனக்கு ஒரு லாஜிக்கலி ஒரு பார்வை புரியவே இல்லை. பெத்த தாய்க்கு இல்லாத கவலை உங்களுக்கு என்ன? நாளைக்கு ரோட்ல அலையிற நாய்ங்க உங்களுக்கு ஏன் அவ்வளவு கவலைங்க? நாளைக்கு ரெண்டு பிள்ளைய இழந்துட்டேன், அந்த அம்மா நாளைக்கு ஃபீல் பண்ணணும். எப்படி ஒரு பேரண்டல் கேர்ல ஒரு அம்மாவுக்கு இல்லாத அக்கறை வேடிக்கை பாக்குற உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சுங்கிறத சொல்ல முடியும்? நாளைக்கு இதை ஏன் நீங்க நாளைக்கு விமர்சனம், நீங்க Vijay ஆறுதல் சொல்லல அப்படின்னு என்ன விமர்சனத்துக்கு வைக்கிறீங்க? Vijay வந்து ஒரு இழப்பு நடந்தவர்களுக்கு ஆறுதலாக பக்கபலமாக நான் இருக்கிறேன்னு போய் நிக்கலன்னு சொல்ற நீங்க அந்த இறப்பு நடந்த வீட்டில் இருப்பவர்களை கேவலப்படுத்தி அவங்க அசிங்கப்படுத்தி அவங்களோட இமேஜை பேக் டிராப்ல வச்சு அவங்களோட இமேஜை கீழே பக்கத்திலேயே வச்சு அவங்க முகங்களை ஜூம் பண்ணி நாளைக்கு நீங்க உங்களோட எச்சத்தனத்தை வெளிக்காட்டுறீங்களே, இதுல யார் பண்றது அசிங்கம்?
இல்ல சார், ஒரு மரபு அப்படின்னாவே ஒரு இழப்பு நடந்த ஒரு வீட்டுல நம்ம நேர்ல போனதான் ஒரு மரபு. ஆனா அவரை கூட்டு வர்றாரு, அது எப்படி ஒரு மனிதாபிமானமே இல்லையே இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
Correct brother. நீங்க நான் கேட்கறது ரெண்டு விஷயம் வச்சுக்கோங்க. ஒண்ணு, அவர் ஏன் கரூருக்கு போக முடியலங்கிற சூழ்நிலையில பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் டிஜிபி ஆபீஸ்க்கு உங்க Times of India பத்திரிகையிலே வந்துச்சு, தவெக சார்பாக டிஜிபி அலுவலகத்தில் கரூர் செல்வதற்கு அனுமதி கோரி Vijay கடிதம்னு நீங்களே போட்டீங்க. ஒண்ணு, ரிப்ளை வரல. மறுபடியும் அவங்க ப்ரெஷர் பண்றாங்க, நீங்க கரூர் எஸ்பியை பாருங்கிறாங்க. மறுபடியும் உங்களோட டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயே திரும்பி வந்துச்சு, கரூர் எஸ்பியிடம் தவெக நிர்வாகிகள் Vijay வருகையை ஒட்டி நாளைக்கு அனுமதி கோரி கடிதம். நீங்க அதுக்கு என்ன ரிப்ளை வந்துச்சு? அவங்க நாளைக்கு நாங்க மேல இடத்துல இருந்து கேட்டுட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணாம நிப்பாட்டுறாங்க. சரி, அவங்க என்ன செய்யறாங்க? இன்னொன்னு, நாற்பத்தி ஓரு இறப்பு நடந்த வீட்டுக்கும் அவர் Vijay போகணும் அப்படின்னு நினைச்சா ரெண்டு நாளாச்சும் மினிமம் வேணும். ஒரு நாளாச்சும் நைட் அவர் அங்க கரூர்ல ஸ்டே பண்ணணும். அதுக்கு அவங்க நாளைக்கு எந்த இடத்துலயும் அவர் தங்கறதுக்கு அனுமதிகள் வழங்கப்படலை. தனி நட்சத்திர விடுதிகள்ல சொல்றேன். அதற்கு அப்பாற்பட்டு திருமண மண்டபத்தை ஒண்ணு பிக்ஸ் பண்றாங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸையும் இங்க இந்த மகாபலிபுரத்துல பண்ண முடியும், கரூர்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு மண்டபங்கள் பிக்ஸ் பண்றப்ப அந்த மண்டபத்தின் உரிமையாளர்கள் நாளைக்கு ஒரு மண்டபம் பிக்ஸ் ஆச்சு. நான் ஆக்சுவலா நான் அதை என்னோட இன்டர்வியூஸ்லயே சொன்னேன், இந்த மாதிரி கரூர்ல ஒரு கல்யாண மண்டபம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க, இப்படி எல்லா ரிலேட்டிவ்ஸையும் அங்க கூட்டிட்டு வந்து அசம்பிள் பண்ணி பார்க்க போறாருன்னு நான் சொன்னேன். பட் அந்த மண்டபம் பிக்ஸ் ஆனதை அன்னைக்கு இரவே அவர் சம்பந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு, நான் கொஞ்சம் இக்கட்டான நிலையில இருக்கேன், என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியல, கோச்சுக்காதீங்க, நீங்க கொடுத்த அட்வான்ஸை திரும்பி வாங்கிக்கங்கன்னு கொடுத்துட்டாரு.
வேறு சில மண்டபங்கள்ல நாளைக்கு சில ஓனர்கள், நாளைக்கு இவங்கெல்லாம் ரசிகர்கள் கொஞ்சம் அபரிவிதமா நடக்கிறப்ப ஏதாவது டேமேஜஸ் நடக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு சில மண்டபங்கள் முன்கூட்டியே அவங்க நாளைக்கு முடியாதுன்னு இருக்காங்க. சில மண்டபங்கள் அரசியல் கட்சி அழுத்தத்தினால முடியாதுன்ட்டாங்க. சில விஞ்ஞானிகள் கேட்கறாங்க, இதே ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க கரூர்ல நாளைக்கு பிரஷர் பண்ணலாம், கரூர்ல கொடுக்க கூடாதுன்னு சொல்றவங்களால ஏன் சென்னையில செய்ய முடியாதா, மகாபலிபுரத்துல செய்ய முடியாதா அப்படின்னு கேட்கிற அறிவாளிகளுக்கு சொல்றேன், மகாபலிபுரத்திலேயே சென்னையிலேயே செய்ய முடியாது. என்ன அப்படின்னா கார்பரேட் ஹோட்டல்ஸ் எல்லாம் நாளைக்கு நீங்க ரூலிங் கவர்மெண்ட் ஆட்டி வைக்க முடியாது. விளையாட்டுக்கு சொல்லல, ஒரு சின்ன ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து கவர்மெண்ட் சைட்ல வாங்க சொல்லுங்க, முடியாது. கஸ்டமரோட பிரைவசி அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்கானோ அப்பதான் அந்த கஸ்டமர் நம்பி வருவான்னு நினைப்பான். போலீஸ் பிரச்சனையே வந்து கேஸே வந்து கோர்ட்டுக்கே போய் நாளைக்கு நீ உன்னோட சிசிடிவி கொடுன்னு கேட்டாலும் என் சிசிடிவி வேலை செய்யல சார், பிரச்சனையா இருந்துச்சு, அதனால ஏதோ ரெக்கார்ட் ஆகலன்னு வேணா ரிப்ளை கொடுப்பானே தவிர எந்த ஹோட்டல்லையும் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கவர்மெண்ட் எவிடன்ஸ் கூட ப்ரொவைட் பண்ண மாட்டான். அப்படி இருக்கிறவங்க நாளைக்கு உன்னோட ஹோட்டல் மொத்தமா ஒரு கோடி ரூபா ஆகுதா, ஒரு நாளைக்கு நான் ரெண்டு நாளைக்கு இந்த ரெண்டு கோடி ரூபா எனக்கு உன் ஹோட்டல கொடுனா கொடுத்துட்டு போயிருவான். அவனுக்கு தேவை ரெவன்யூ தான். நீங்க ரூலிங் கவர்மெண்ட் ஆட்டி வைக்கிற மாதிரி எல்லாம் சென்னையில ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால அவங்களுக்கு திமுகவால் சென்னையில நாளைக்கு இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்தை கட்டு வந்து தடுக்க முடியல. அந்த இடத்தை அவர் நாளைக்கு எடுக்கிறாரு. கரூருக்கு செல்வதில் அவருக்கு நிறைய இடைஞ்சல்கள் இடையூறுகள் கொடுக்கப்பட்டது. அதை சம்பந்தப்பட்ட உறவினர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க சார். நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? அவரே கவலைப்படல சார். இறப்பு நடந்த வீட்டுல இருக்கிறவன் நீ என் வீட்டுக்கு வா, நான் உன்னை ஆறுதல் தெரிவிக்கிறேங்கிறப்ப அவங்களே போறாங்கிறப்ப இது மாண்பு இல்லையா, இது மரியாதை இல்லையா, இது ஒழுக்கம் இல்லையான்னா இதெல்லாம் நாளைக்கு நீங்க ஏன் பேசுறீங்கன்னு தானே என் கொஸ்டினே.
இல்ல சார், கரூர்ல ஒரு வேளை தாவேக்காவினருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது, விஜய்க்கு வந்து போதிய அனுமதி வழங்கப்படல அப்படின்னா இங்க பாருங்க எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு கூட வெளியே வந்து யாருமே சொல்லி அவரோட கட்சியோட செய்தி தொடர்பாளரே எனக்கு வந்த தகவலின்படி அப்படின்னு போடுறாரு. அப்படின்னும் போது ஒரு இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுக்கே என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
சார் தெரியலைங்கிறத விட இன்னொன்னு, அப்படி வெளியில வந்து பப்ளிக்ல அவங்க பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னா மட்டும் நீங்க என்ன நியாய தர்மம் பேசிட போறீங்க? ஒரு பக்கத்து கவர்மெண்ட்டை அவர் அனுமதி கொடுக்காம அந்த மாவட்டத்துக்குள்ளார வர விடாம தடுக்குது. அதே ஊடகங்கள், அதே அரசை சார்ந்த பத்திரிகையாளர்கள் ஏன் இன்னும் கரூருக்கு விஜய் செல்லவில்லை, ஏன் இன்னும் கரூருக்கு விஜய் செல்லவில்லைன்னு அவரை பிராண்டிங் பண்றீங்க. இதுல அவங்க நாளைக்கு திரும்பி வந்து போலீஸ், இப்ப சில அரசியல் தலைவர்கள் சொன்னாங்க, நீ ஏன் பர்மிஷனுக்கு வெயிட் பண்ற, நீ மீறிக்கிட்டு போ, நாளைக்கு சட்டம் ஒழுங்கா காப்பாற்ற வேண்டியது போலீஸ் கடமை, உனக்கு பாதுகாப்பு கொடுத்துதானே ஆகணும். சார் நடுவுல அவரு கடிதம் எழுதி கொடுத்த அனுமதி கடிதம் எல்லாமே பப்ளிக்ல லீக் அவுட் பண்ணாங்க டிபார்ட்மெண்ட்ல. அவங்களுக்கு தெரியும்ல என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கறத. முதல்ல ஒரு அனுமதி கடிதம், ஒரு கான்பிடன்ஷியல் டாக்குமெண்ட் முதல்ல ரிலீஸ் ஆகிறப்ப கவர்மெண்ட் என்னென்ன பிளே பண்ணுது உங்களுக்கு எகேன்ஸ்டாங்கிறது தெரியலையா? அனுமதி கடிதத்துக்கு பதில் வரல, அனுமதி கொடுக்குறானான்னு தெரியல. விஜய் ஏன் விஜய் கட்சியினர்கள் சொல்லலாம், அரசாங்க தரப்புல இருந்தாதான் அனுமதி கடிதமே லீக் ஆச்சு மீடியாஸ்ல.
அப்ப உங்களுக்கு தெரியலையா அவங்க டிவிகே சைட்ல இருந்து அவங்க நாளைக்கு கரூருக்கு போறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்கன்னு? லெட்டர லெட்டரை எழுதி லீக் பண்றீங்க, அதுக்கு ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கிறப்ப எவ்வளவு நாளைக்கு நீங்க நாட்கள் கடக்க கடக்க நாளைக்கு, ஆனால் நீங்கள் அவங்க மேல நாளைக்கு ஏன் வரமாட்டேங்கிறாங்கிற குறைய மட்டும்தான் பேசுறீங்களே தவிர நீங்க தான் இடைஞ்சல் கொடுக்கறதே, நீங்க தான் அது காரணகர்த்தாங்கிறத நீங்க பேச மாட்டேங்கிறீங்களே
இல்ல சார், அம்பலப்படுத்த மாட்டாங்களே, இங்கெல்லாம் இங்க பாருங்க, எனக்கு நான் பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா கொடுக்க மாட்டாங்கன்னு மக்கள் முன்னாடி வந்து அம்பலப்படுத்த மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி வருது.
சார். அதுல என்ன பாயிண்ட் ஒன்னே ஒண்ணு வச்சுக்கோங்களேன், it is not a game to play politics. இது இப்ப இது வந்து சரியான நேரம் இல்ல அரசியல் செய்வதற்கு. இப்ப நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் அந்த உறவினர்களோட போட்டோ எடுத்தோ இல்ல மீடியாக்களை உள்ள விட்டா ஏன் வெளியில காட்டலன்னா, இது எதுக்கு காட்டணும்? எவனா சாவு வீட்டுல வீடியோ ரெக்கார்டிங் வச்சு பணத்தையும் வரவனையும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எந்த வீட்லயாச்சும் பாத்துருக்கீங்களா? நாளைக்கு சம்பந்தப்பட்டவர்கள்கிட்ட ஆறுதல் சொல்லணும் சார். எல்லாருமே நாளைக்கு ஒரு சாவு வீட்டுக்கு போனா நம்ம என்ன சொல்லுவோம், என்ன நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு கேட்போம். அதுக்கு அப்பாற்பட்டு நாளைக்கு கவலைப்படாதீங்க, இப்படி ஒண்ணு ஆயிடுச்சுன்னு நான் உங்களுக்காக இருக்கிறேன், நீங்க நாளைக்கு என்னைக்கு நாங்க உங்க கூட இருப்போம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்க தயங்காம என்ன கேளுங்க. இவ்வளவுதானே ஒரு பிரைமரி ஆறுதல் தெரிவிக்கிறதுனா என்ன சார்? இதுதானே. அதை அவர் செஞ்சுட்டார்ல. நாளைக்கு இழப்பீடு தொகையை சம்பந்தப்பட்டவர்கள் வாங்கிக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு லேடி நான் ரிவர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்றவங்களுமே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்காங்க, அவங்களும் விஜயை அலிகேட் பண்ணல. அவங்க Vijay புருஷன் சாவுக்கு Vijay தான் காரணம்னு சொல்ல. Vijay வீடியோ கால்ல பேசுறப்ப வீட்டுக்கு வரேன்னாரு, வீட்டுக்கு வரல, அதனால அது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு, எங்க சம்பந்தம் எனக்கு ஆகாது, என் குடும்பத்துக்குள்ளார ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு சண்டை, நீங்க சண்டை போட்டவங்கள கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சுக்கிட்டீங்க, நீங்க எங்களை வந்து மதிக்கல அப்படிங்கிற கோவத்துல. So it is family dispute matter. அதுல அவங்க அந்த பணத்தை ரிவர்ஸ் பண்றது மேட்டர்ல, மற்றவர்கள் எல்லாம் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க, வீடியோ கால்ல நல்லா பேசுறாங்க, கூப்பிட்ட இடத்துக்கு போறாங்கிறப்ப, இதே அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தவறுகளுக்கு, இதே கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா அரசாங்கம் நீங்க இழப்பீடு கொடுத்தா நாளைக்கு அந்த சம்பந்தப்பட்டவங்க செட்டில் ஆயிட்டானா நாளைக்கு ஊர்ல இருக்கவன் யாரும் அதை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா சம்பந்தப்பட்டவனே செட்டில் ஆயிட்டா நீங்க ஏன் பேசுறாங்கிறீங்க. இதே நாளைக்கு அஜித்குமார் கஸ்டோடியல் டெத்ல அவருடைய தம்பிக்கு அரசு வேலை, நாளைக்கு அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இடம், நாளைக்கு இதே இழப்பீடு தொகை கொடுத்தீங்க, இந்த குடும்பம் செட்டில் ஆச்சா திரும்பி நீங்க யாரும் சம்பந்தப்பட்டவங்க பேசக்கூடாதுங்கிறீங்க. இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு நாளைக்கு நீங்க அரசாங்க தரப்புல நீங்க நாளைக்கு அதுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து செஞ்சு அவங்க தரப்புல யாருமே எதுவும் பேசலைன்னா நாளைக்கு ஊர்ல இருக்கவங்க யாரும் அதை பத்தி பேசக்கூடாதுங்கிற நீங்க, இதே இப்ப நடுவுல வட சென்னையில கூட ஒரு பெண் ஒரு அத்லட்டு ஜிஹெச்ல அட்மிட் ஆகி நாளைக்கு ட்ரீட்மெண்ட் சரியில்லாம இறந்து போனாங்க. உடனே நாளைக்கு மா சுப்பிரமணியம் அவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு அரசு வேலை, உடனே பணம்னோன்னா அந்த சப்ஜெக்ட் அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்க. ஏன்னா நாளைக்கு சம்பந்தப்பட்டவங்களே ரைஸ் ஆகலங்கிறப்ப நீங்க ஏன் பேசுறாங்கிறீங்க. இப்ப அதே நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துல யார் சார் பேசுறா? நீங்க எதிர்பார்த்த மாதிரி அவர்கள் விஜயை விமர்சனம் செய்யலங்கிறோட இறப்பு நடந்தவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களை கேவலப்படுத்துற அளவுக்கு நீங்க ஊடகங்கள் இறங்கிட்டீங்க.
ஆனா நாளைக்கு அவங்க பேசலங்கிறப்ப மட்டும், ஆனா நாளைக்கு அவங்கள மத்த விஷயத்துல எல்லாம் அவங்க பேசல, சம்பந்தப்பட்டவர்கள் அமைதியாகிவிட்டார்கள், நீங்க ஏன் பேசுறீங்க? இப்ப இதுல இவங்க அமைதியாகவும் இருந்தாலும் ஆனா நீங்க பேசும் பொருளை ஆக்கிக்கிட்டே இருக்கீங்கிறப்ப எதுல அரசியல் செய்யணுங்கிற ஒரு அறிவு இருக்குதா இல்லையாங்கிறதான் என் கேள்வியா இருக்குது.
ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் கூட மக்கள் வந்து விஜய் வந்து குற்றச்சாட்டே வைக்க மாட்டாங்க, பரவாயில்ல அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி சார் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காங்க மக்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல விஜய் வந்து எங்க வீட்டு பையனா தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஆங்கிள் எடுத்துக்கலாமா இதை?
சார், எங்க வீட்டு பையன் உங்க வீட்டு பையங்கிறதெல்லாம் இல்ல, மக்களுடைய நிதர்சனமான பார்வையில இதுல விஜய்க்கு என்ன சார், நீங்களே நியாயமா சொல்லுங்க. பர்மிஷன் வந்து நீங்க நாளைக்கு சாயங்காலம் நடத்துறதுக்கு மதியம் வரைக்கும் இடத்த கொடுக்காம இருக்கிறீங்க. எந்த இடத்துல நடத்தணுங்கிறதே பதினோரு மணிக்கு தான் இவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. ஏன் புஸ்ஸி ஆனந்த் பன்னெண்டு மணிக்கு ட்விட்டர்ல இந்த இடம் போட்டாருன்னு கேக்குறாங்க. பதினோரு மணிக்கு தான் எந்த இடம் தெரிஞ்சதுனால அவங்க மக்கள் கூடுறதுக்கு உண்டான ஒரு பப்ளிசிட்டி ஃபேக்டரா தான் அதை யூஸ் பண்றாங்க. பர்மிஷன் கொடுத்தது லேட்டு. இன்னொன்னு, பர்மிஷன் நீங்க கொடுத்த டைம்லயும் கொடுத்த இடத்துலயும் தான் அவர் நடத்துறாரு. அனுமதி வாங்கி நடக்கக்கூடிய இடத்துல அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? இதே விக்கிரவாண்டி மாநாட்டுல ஒரு சில இறப்புகள் நடந்துச்சு, இவரை பார்க்க வந்த தொண்டர்கள். மதுரை மாநாட்டுல இதே மாதிரி இறப்புகள் நடந்துச்சு. அதெல்லாம் ஆட்சியாளர்கள் மீது நாளை குறை சொல்லும் அளவுக்கு ஆச்சானா இல்ல, அதெல்லாம் விஜய் தான் பொறுப்பேற்கணும். ஆனா இந்த இடத்துல நாளைக்கு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவர் என்ன செய்வாரு? அது தொடர்ச்சியாக அவர் சில கூட்டங்கள்ல நாங்க என்ன பெருசா கேட்டுட்டோம், விசாலமான இடம் கொடுக்குறேன், மக்கள் கொஞ்சம் நிம்மதியா நிக்கிறதுக்கு பெரிய இடங்கள் கேட்டா ஏன் குறுகலான இடங்கள் கொடுக்குறீங்க, நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு விஜய் அதற்கு முன்னாடி பேசிய மேடை பேச்சுக்கள்லாம் நாளைக்கு அது வைரலாக போக, அது மாதிரி இவங்க திமுக இவ்வளவு துரித, எங்க அப்பா குதிரைக்குள்ளார இல்லைங்கிற மாதிரி இவங்க இவ்வளவு துரித நடவடிக்கை இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில எதுல இவங்க எடுத்திருக்காங்க? அஞ்சு நிமிஷத்துல செந்தில் பாலாஜி போறாரு, அஞ்சு மணி நேரத்துல முதலமைச்சர் போறாரு, துபாயில இருந்து துணை முதலமைச்சர் வராரு, காலையிலக்குள்ளார நாற்பத்தி ஒரு பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க, உடனே எல்லாத்துக்கும் நாளைக்கு தண்ணி பாட்டில இருந்து ஆரம்பிச்சு ஆம்புலன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பணம் வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க. உடனே நாளைக்கு அதுக்கு ஒரு டீம் விசாரணை தனிநபர் ஆணையம் போடுறீங்க. அப்படியே சட்ட சட்ட ஜடன் பண்றப்ப மக்கள் நாளைக்கு உங்க லட்சணத்தெல்லாம் மத்த விஷயத்துல பாத்துருக்காங்கல்ல, நீங்க எதுல இவ்வளவு ஆர்வம் காட்டி இருக்கிறீங்க, அப்ப இதுல ஏன் இவ்வளவு பிளே பண்றீங்க அப்படிங்கிறப்ப தெளிவாக மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. அரசியல் ரீதியாக விஜய் வரதை திமுக தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்குறாங்கிறதுனால மக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவா இருக்கிறாங்கிறதான் உண்மையிலேயே. இதுக்கு முன்னாடி விஜய்க்கு நீங்க நல்லா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற யங்ஸ்டர்ஸ், அதனால சொல்றேன், நான் நிறைய பார்த்ததை இன்ஸ்டாகிராம்ல இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் டிவிகே விரும்பல, டிவிகேக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நான் டிவிகேக்கு தான் ஓட்டு போட போறேன்னு எவ்வளவு ரீல்ஸ் நானே பார்த்தேன். அப்படிங்கிறப்ப இந்த இம்பாக்ட், இந்த சம்பவம் அனுதாபமே இல்லாத ஆதரவே இல்லாத சில பொதுமக்கள் கிட்ட கூட விஜயை கொண்டு போய் சேர்த்திருக்குங்கிறதான் உண்மையா சொல்லணும். பிள்ளையார பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு நீங்க குரங்க பிடிச்சு விட்டீங்க. விஜய்னோட அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வரும்னு நினைச்ச கரூர் சம்பவம் உண்மையிலேயே அதுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஆயிடுச்சு.
இதற்கடுத்து விஜயோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கும்? திரும்ப மக்கள் சந்திப்புல ஈடுபடுவாரா, இல்ல கட்சிக்குள்ளே நிறைய மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது, அதை பத்தி என்ன சார் நினைக்கலாம்?
சார், அது சொன்னாங்க ஏதோ புஸ்ஸி ஆனந்த வந்து கொஞ்சம் புதுச்சேரி மாநில பொறுப்பாளரா போட போறாங்க, மாநில பொதுச் செயலாளர்ல இருந்து எடுத்துட்டு அவரை பாண்டிச்சேரி இன்சார்ஜ் மாதிரி போட்டுட்டு ஆஹ் நிறைய பேர் ஷஃபிள் பண்றதா இருக்காங்கன்னாங்க. அது உண்மையிலேயே அது தேவைன்னு தான் எனக்கு தோணுது. அவர் வந்து நிர்வாக ரீதியா சரியா கையாளல, அது மாதிரி தலைமறைவானதெல்லாம் பெரிய பேசும் பொருளாச்சு. அது மாதிரி ரன்னிங் நான்லாம் நிறைய டெம்ப்ளேட் கார்டை பார்த்தேன், ட்ரோல் மெட்டீரியல், புஸ்ஸி ஆனந்த் ஓடுற மாதிரி போட்டு running successfully for tenth day, eleventh day, twelfth டேன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கட்சிக்கு அரசியல் ரீதியா நீங்க அதெல்லாம் வந்து கைதா இருந்தீங்கன்னா இன்னும் அனுதாபங்கள் அதிகமா இருக்கும். இன்னொன்னு பிரிசனை வெறும் பதவி, இதே ஒரு மாவட்டத்துக்கு போறீங்கன்னா நூறு கார் வருது, விஜய்க்கு கொடுக்குற அவ்வளவு மரியாதையும் கொடுக்குறான். கரூர் மாவட்ட செயலாளர் உங்க கட்சியில இருந்தவன் இந்த மாநாடு நடத்துறதுக்கு அரெஸ்ட் ஆயிட்டு போயிட்டு வரான். உண்மையிலே அவன் தைரியமா போலீஸை சந்திச்சு அவ்வளவு தூரம் அரெஸ்ட் ஆனவன் கட்சி ஆபீஸ்ல போய் புஸ்ஸி ஆனந்த பாக்குறப்ப அவரும் அவர் பொண்டாட்டியும் புஸ்ஸி ஆனந்த் காலில் உழுவுறாங்க, அவரு காலில் உழுவுறாங்களா ஆசீர்வாதம் பண்ணி கூட்டு போறாரு. எப்படி அப்ஸ்காண்ட் ஆனவரு தைரியமா போலீஸை ஃபேஸ் பண்ணவனை வந்து காலில் உள்ள வச்சு கூட்டு போறாருங்கிறப்ப என்ன குவாலிட்டி இருக்குங்கிறது தெரியணும்ல. நூறு கார்ல வரப்ப மாலை மரியாதை பண்ணி விஜய்க்கு கொடுக்குற அதே மரியாதை புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறப்ப பெருமையா இருந்துச்சு. போலீஸ் தேடுதுன்னு ஓடிடுவீங்க அப்படின்னா இதெல்லாம் நாளைக்கு அரசியல்ல ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இருக்கணும். அதுக்கு உண்டான ஆட்கள் சார். நான் வெளிப்படையாவே சார்ஜ் வைக்கிறேன். இப்ப அந்த கட்சியில் நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வரணும் விஜய் அவர்கள். நீங்க எந்த தகுதியில யார் என்ன பதவியில இருக்காங்கிறத விஜய் அவர்கள் முதல்ல சிந்திக்கணும். அப்ப ராஜ்மோகன் அவருடைய கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. நீங்க நாளைக்கு ஒரு கட்சி என்ன ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், இப்ப நான் ஊடகங்கள்ல பொதுவா எல்லா இடத்துலயும் பணம் கொடுப்பாங்க. நான் எந்த ஊடகத்திலையும் இது வரைக்கும் நான் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது. அவர் ஆபீஸுக்கு போனா டீ காபி கூட சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் அரசியல் ரீதியான பதவியில இருக்கிறேன். நான் போகக்கூடிய தளத்தை, என் கட்சியுடைய சித்தாந்தத்தையும் எனக்கு தேவையான கருத்தையும் நான் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை தான் யூஸ் பண்ணுமே தவிர நான் ரெவன்யூ பாக்குற விஷயமா நான் யூஸ் பண்ணக்கூடாது. This is not a business. ஆனால் ஒரு தவெக கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா இருக்க ராஜ்மோகனு நாளைக்கு ஊடகங்கள்ல போய் பேட்டி கொடுக்குறப்ப காசு வாங்குறாரு. நாளைக்கு இந்த அமௌண்ட் கொடுத்தாதான், இப்ப சில யூடியூப் சேனல்கள் ரொம்ப ஏழ்மையான சேனல்கள் இருப்பாங்க, என்னால மூவாயிரம் தான் சார் கொடுக்க முடியும், என்னால ஐயாயிரம் தான் சார் கொடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது. இந்த அமௌண்ட்டுக்கு ஓகேன்னா நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு டைம் டேட் தரேன்னா நீங்க ஆங்கரா இருந்தப்ப செய்யலாம் சார். இந்த ஷோஸ்க்கு ஆங்கரிங் பண்றப்ப நீங்க போய் பேமெண்ட்டுக்கு பேசுறப்ப செய்யலாம். நீங்க வந்து கட்சியில ஒரு கொள்கை பரப்பு செயலர் எவ்வளவு பெரிய பதவி, நாளைக்கு கலைஞர் இருந்தப்ப வைகோ கொள்கை பரப்பு செயலாளரா இருந்தாரு, இதே எம்ஜிஆர் இருந்தப்ப ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளரா இருந்தாங்க. என்ன மாதிரியான ஒரு கட்சிகள்ல திராவிட கட்சிகள்லயும் சரி எல்லாத்தையும் அந்த கட்சியோடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதவியில இருந்துகிட்டு ஊடகங்கள்ல போய் பேசுறதுக்கு நீ பணம் வாங்குற, பணம் வாங்கினாதான் கொடுப்பேங்கிற, இல்ல பணம் கம்மியா கொடுக்குற சேனல்னா கொடுக்க மாட்டேங்கிற. நாளைக்கு பணத்தை உள்ள வந்தோன்னே ஜிபே பண்ணிட்டு ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொன்னாதான் டைமும் டேட்டும் அப்பாயின்மெண்டே கொடுக்குற. அப்படி இப்ப இப்படி இருக்கிறவரை ஒரு அரசியல் கட்சி தலைவரில் ஒரு பொறுப்புல வச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் முதல்ல விஜய்க்கு தெரியுமானே தெரியல. இந்த மாதிரியான ஆட்களை கட்சியில பொறுப்புல வச்சுக்கிறீங்க. நீங்க சிடி நிர்மல்குமார் அப்ஸ்காண்ட் ஆவர் அப்படி நாளைக்கு கேட்டா நான் மதுரையில தான் இருந்தேன்னு சொல்றாங்க. மதுரையில இருந்தேன்னு சொல்றவங்க வெளிப்படையா நாளைக்கு பேச வேண்டியதானே, எங்கேயாவது ஊடகங்கள்ல ஏதோ சொல்ல வேண்டியதானே, இல்ல இதுதான் ரீசன்னு சொல்ல வேண்டியதானே. நாளைக்கு ஏன் நாளைக்கு ஓட்டுறீங்கிறது தானே கேள்வியா இருந்துச்சு.
சும்மா ஒரு ட்வீட் போட்டிருக்கலாமே, நான் இந்த இடத்துலதான் இருக்கேன், எனக்கு ஒன்னும் நான் தலைமறைவாலாம் இல்ல, காவல்துறை வந்தா Vijay சொல்லலையா, ஏன் என்கிட்ட இருக்கிறவங்களை டார்கெட் பண்றீங்க, ஒண்ணு நான் வீட்டுல இருப்பேன் இல்ல கட்சி ஆபீஸ்ல இருப்பேன், எதா இருந்தாலும் ஏன்டா மோதுங்கன்னு ஒரு கட்சி தலைவர் ரெடியா இருக்கிறாரு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு. கீழே இருக்கிறவங்க ஓடுறீங்க அப்படிங்கிறப்ப சரியான தலைவர்களை நாளைக்கு சரியான இடத்துல Vijay வைத்தால்தான் அது நாளைக்கு அவருக்கு உதவிகரமா இருக்கும். ரசிகர் மன்றத்தை வழி நடத்துவது பெரிய விஷயம் இல்ல. ஒரு அரசியல் கட்சியின் பொதுச் செயலராக இருக்கிறதுக்கு புஷியானத்துக்கு தகுதி இருக்கிறதா ஹேஷ்டாகே ட்ரெண்டிங் ஆச்சு இப்ப டிவி கேல, அவரு தாவேக்கால இருந்து வெளில எடுங்கன்ட்டு. அது மாதிரி. ஆனால் அது ஏதோ சம்பவம், எனக்கு வந்த தகவலை அவரை வந்து பொதுச் செயலாளர்ல இருந்து எடுத்துட்டு புதுச்சேரியோடைய பொறுப்பாளரா போடுறதா இருக்கிறாங்க, நிறைய சஃபலிங் பண்றாங்கன்னாங்க. அதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். இந்த மாதிரி தகுதி இல்லாத நபர்களை வந்து நீங்க உயரிய பதவியில வச்சுக்கிட்டுலாம் நீங்க கட்சி நடத்த முடியாது. அட்லீஸ்ட் உங்களுக்கு நம்பிக்கையா எல்லா இடத்துலயும் சந்திக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு பேராச்சும் கூட இருந்தாதான் உங்களால நிம்மதியா கட்சி நடத்த முடியுமே தவிர யாரும் இல்லாம வெறும் தொண்டர்கள் மட்டும் போதும். ஜெயலலிதா மாதிரி நான் ஒன் மேன் ஆர்மி, என் ஃபேஸ் ஒண்ணு போதும், என் பிராண்ட் ஒண்ணு போதும், அதை வச்சே நான் கொண்டுட்டு போவேன்னு நினைக்கிறது அரசியல்ல சாத்தியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஊர்பட்ட பகைகள் இருக்குது. எதிர்த்து நிற்கிறவர்களை நீங்க கையாள வேண்டும் என்றால் நம்பிக்கையான ஆட்கள் உங்களுடன் இருப்பது அப்படிங்கிறத நீங்க Vijay அவர்கள் யோசிக்கணும்.
சார், நீங்க சொன்னீங்க பவர்லாம் கொஞ்சம் மாத்தணும், கட்சியில கொஞ்சம் மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும்னு. இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வச்சுக்கிட்டு இந்த மாற்றங்கள்லாம் செஞ்சு அவங்க எலெக்ஷனுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றதெல்லாம் ஒரு பெரிய அளவுகோலா இருக்கே சார். ஆறு மாசத்துல முடியுமா இதெல்லாம்?
அதெல்லாம் நீங்க சிஎம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு செய்யலாம் சார். நான் அவர் சிஎம் ஆவாருன்னா சொல்ல, உங்களுடைய அரசியல் கட்சியை மக்களிடம் கொண்டு போய் நல்ல வகையில சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாற்றங்கள் தேவை. ஒரு அடிபட்டுட்டீங்க, நீங்க எப்படி திமுகனா என்ன, அரசியல்னா என்ன, உங்களை அவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்க விட்டுருவாங்களாங்கிறத எப்படி இந்த சம்பவத்துல புரிஞ்சுக்கிட்டீங்களோ, உங்கள் உடன் இருப்பவர்களுடைய உண்மை முகத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கிறப்ப அதுக்கு ஏத்த சில திருத்தங்களை பண்ணாதான் நீங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல டெவலப் ஆக முடியும்னு சொல்றோம். இதே ஊடகங்கள்ல அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்ட Vijay தாண்ட மாட்டாருன்னு சொன்ன நானே சொல்றேன், he will cross above fifteen percentage. இன்னைக்கு இருக்கிற அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பப்ளிக்ல இருக்கிற அவருடைய இமேஜ் எல்லாமே பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல அவர் கொண்டு போய் உயர்த்தும். இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயால் முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஆனால் விஜயால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை ஆட்சி கட்டில இருந்து இறக்க முடியுமா அப்படின்னா இறக்க முடியும். நாளைக்கு இருபத்தி ஆறுல டிஎம்கே ரூலிங் கவர்மெண்ட் வர முடியாம விஜயனால பண்ண முடியுமானா பண்ண முடியும். அது ஒண்ணுதான் டார்கெட். Vijay வந்து பிஜேபியோட போய் அலைன்ஸ் சேருவாரு, Vijay வந்து ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் போவார், இது எதுவுமே நடக்காது, நான் வெளிப்படையா சொல்றேன். ஆனால் பிஜேபி விஜய்க்கு ஆதரவு கொடுக்குதா? கண்டிப்பா கொடுக்குது. அவருக்கு பிளே பண்ணுதா? பண்ணுது. அவருக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கா? செய்யுது. என்ன அப்படின்னா அவங்களுக்கும் அரசியல் பண்ணிதான் ஆகணும். வடிவேல் நகைச்சுவையில சொல்ற மாதிரிதான், நீ லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்ணா என்ன, எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் நாசமா போனா சரிங்கிற மாதிரி அவர்களுக்கு திமுக அழிய வேண்டும் பிஜேபிக்கு. இப்ப முதல் முறையாக திமுகவுடைய கூட்டணி தான் திமுகவுடைய ஒரு முக்கியமான வலுவா பார்க்கப்படுது. அதனால திமுகவுடைய கூட்டணியை உடைப்பதற்கு ராகுல் காந்தி காங்கிரஸ் வந்து தாவேகாவுடன் இணையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுதான் சார் நடக்கும். நீங்க டேட்டு போட்டு கூட மேல இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, நீங்க அந்த சமயத்துல கூட போடுங்க.
எனக்கு டெல்லியில் வந்த முக்கியமான தகவலே கரூர்ல வந்து விஜய்க்கு அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு சொன்னப்பயே ராகுல் காந்தி நானும் விஜயும் ரெண்டு பேரும் சேர்ந்து கரூர் போலான்னு இருக்கிறோம் அப்படின்னு கூட ஒரு முக்கியமான பத்திரிகையாளர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலயும் இந்தியா முழுக்க எங்க எந்த பிரச்சனையும் நடந்தாலும் நாளைக்கு நான் நேர்ல போயிருக்கோம், ஆனா இங்க டிஎம்கே கூட ரூலிங்ல இருக்கோங்கிறதுனால இந்த இறப்பு சம்பவத்துக்கு நான் போலன்னு பேச்சு வந்துடக்கூடாதுன்னு திமுக கிட்ட சொல்லிக்கலாம். ஆனா நாளைக்கு இதை ஒரு ஆரம்ப புள்ளியா வச்சு நாளைக்கு விஜயும் நானும் நேரடியா நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துக்கும் நான் போய் சந்திக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அவர் ஆல்ரெடி எஸ்பிஜி செக்யூரிட்டியில இருக்காரு. அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதனால அவர் வராருன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா செக்யூரிட்டி போட்டுதான் ஆகணும். நீங்க விஜய்க்கு டினை பண்ணலாம், ராகுல் காந்தியை நீங்க அப்படிலாம் கட்டாயப்பட முடியாது. அதனால அவர் இணையலாமான்லாம் அப்பயே அந்த சம்பவத்துல நினைச்சாங்க. அது இந்த சமயத்திலே நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பல பேரு இப்ப ஏன் நாளைக்கு திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டணி ஆட்சியில பங்கு வேணுங்கிறாங்க. அவர் மேலிட பொறுப்பாளர் பாதிக்கு பாதி நூத்தி பதினேழு சீட்டு காங்கிரஸ் போட்டியிடுங்கிறாரு. நீங்க கே எஸ் அழகிரி வந்து சாரு உங்களுக்கு சட்டை எங்களுக்காங்கிறாரு. இது மாதிரியான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஜோதிமணியே கரூர் சம்பவத்தில் விஜயே ஒரு வார்த்தை கடுமையா விமர்சனம் பண்ணல. நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தை விட்டுருங்க, அங்க இருக்கிற எம்பியே நாளைக்கு விஜய் எதுவும் டேமேஜ் பண்ணலங்கிறப்ப மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவுன்னு தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் கண்டிப்பா தவேகாவுடன் இணையும். ஆனால் திமுகவை எதிர்ப்ப எதிர்ப்பதற்கும் அழிப்பதற்கும் திமுக வந்து கட்டம் கட்டுறதுக்கும் தவெகவுக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் பிஜேபி will give. இதுதான் ரீசனே தவிர எடப்பாடி அவர்கள் விஜய் கூட்டணிக்கு வரணும்னு விரும்புறாரு, அவருக்கு ஒரு வலு சேர்க்கறதுக்கு. ஏன்னா இப்ப பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லாஜிக் தான் வச்சிருக்காங்க. ஒண்ணு, நீ ஸ்ட்ராங்கா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணு, இல்ல அப்படின்னா திரும்பி எல்லா ஏடிஎம்கேவும் ஒன்றுன அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையனால அதெல்லாம் வந்து மேல இடத்துல இருந்து பிளே பண்ணதுதான். அதனால அவங்க அந்த டைம் வரப்ப நாளைக்கு சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற பிளான்ல இருக்கிறாங்க. அதுல அவர் தலையை காப்பாத்திக்கணும் அப்படின்னா விஜய் மட்டும்தான் முடியும். நாம் தமிழர் கட்சியை பெருசா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கள் அந்த விஜயலட்சுமி விஷயத்துல திமுக கிட்ட சரணடைஞ்சாங்க. இப்ப விஜய் அட்டாக் பண்ணணுங்கிறதுக்காக அவர்களோட பேரோல்ல போயிட்டாரு. ஆட்டோமேட்டிக்கா அவர் கம்ப்ளீட்டா திமுகவுக்கு ஆதரவா சீமான் போயிட்டதுனால இனிமேட்டு நாம் தமிழர் கட்சியோடைய வாய்ப்பும் அதிமுகவுக்கு கிடையாதுங்கிறப்ப அவரு முழுமையா தவெகவை விரும்புகிறாரே தவிர, ஆனால் தவெக கண்டிப்பாக அதிமுகவுடன் கை கோர்க்காது. அவர் கண்டிப்பா வந்து காங்கிரஸோட தான் போவார். இப்படிதான் பிளே பண்ணுவார். பட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல he can't make a big change. Opposition party லீடருங்கிறதே பெரிய விஷயம், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா ஓட் ஷேர் பெருசா இன்க்ரீஸ் ஆகும். ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய எம்எல்ஏ சீட்டுகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். அதுவும் ரொம்ப ரேர், ஜெயிக்கிறதுங்கிற ரேர். பெரிய பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேருங்கிறதே பெரிய விஷயம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல. அதை அவர் கண்டிப்பா ஷோ பண்ணுவார்.
ரொம்ப விரிவா கருத்துக்களை சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
Thank you.